எந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்னும் வாக்கியத்திற்கு ஏற்றவாறு இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் இடதுபுறத்திலிருந்து ஒரு இருசக்கர வாகனமும் வலதுபுறத்திலிருந்து ஒரு கருப்பு நிற கார் ஒன்றும் வருவதனை நம்மால் தெளிவாகவே காண முடிகிறது. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்த பிறகு பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நிற்கிறான் பாரு என்று நாம் அனைவரும் நினைக்கும் வண்ணம் இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது. கருப்பு நிற காரானது சாலையில் நேராக வந்து கொண்டிருக்கின்றன. திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் இடையில் பாய்கிறார். அந்த நபருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்தில் அவர் செய்த ஒரு செயல் அவருக்கே ஆபத்தில் முடிந்தது. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்த பிறகு இணையதளவாசிகள் ஒவ்வொருவரும் அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களை இந்த ஒரு வீடியோவிற்கு தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோவினை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நமது NEWS7 செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.